ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் சண்டே லஞ்சுக்கு என்ன மெனு வந்து நம்ம ஆர்டர் எடுத்து செஞ்சு கொடுத்தோம், எவ்வளோ பேருக்கு என்னென்ன செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வாரம் பார்த்திங்க அப்படின்னா மட்டன் குழம்பு, அப்புறம் கல்யாண வீட்டு பருப்பு ரசம், சிக்கன் எக் பொடி மாஸ், அது கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா நெஞ்செலும்பு சூப்பு வந்து செஞ்சு கொடுக்குற மாதிரி தான் பிளான் வந்து நாங்கள் பண்ணிவிட்டு முந்தின நாளே வந்து இங்கே குரூப்பில் வந்து நான் போஸ்ட் போட்டுருவேன். உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அது ரேட்டோட வந்துட்டு நான் லிஸ்ட்டு வந்து போஸ்ட் பண்ணிடுவேன். அதுக்கு வந்து மறுநாள் 10 மணி வரைக்கும் கட் ஆஃப் டைம் கொடுப்பேன். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து எவ்வளோ ஆர்டர் வந்திருக்குன்னு சொல்லி ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஏன்னா நம்ம வீட்டில் செய்கிறனால எவ்வளோ ஆர்டர் வருதோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் மட்டும் தான் எக்ஸ்ட்ரா, அதாவது அந்த ஆர்டருக்கு ஏற்ற மாதிரி எக்ஸ்ட்ரா வாங்கிப்போம். வாங்கிட்டு தான் நாங்கள் செய்வோம். இப்போ 10 மணிக்கு அப்புறம் தான் நாங்கள் செய்யவே ஸ்டார்ட் பண்ணுவோம். ரசம் வந்துட்டு ஆர்டர் வந்துருச்சு. அன்னைக்கு ஒரு 8 ரசம் வந்து கேட்டிருந்தாங்க, அது வந்து செஞ்சு முடிச்சாச்சு. அப்புறமா சரி சூப்புக்கு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சூப்புக்கு வந்துட்டு செஞ்சிட்ருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெஞ்செலும்பு மட்டும் வாங்கியிருந்தோம். பொடி மாஸ்க் வந்துட்டு ஆனியன் நான் வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ரசம் முடிச்சாச்சு. சூப்பு வந்து ரெடி பண்ணுறதுக்காக அம்மாங்க செஞ்சிட்ருக்காங்க. அதுக்கு தேவையான கறியெல்லாம் போட்டு சூப்பு செஞ்சோன்னா சூப்பராக இருக்கும். சூப்புக்கு வந்து கொஞ்சம் சுத்து கொழுப்பும் சேர்த்து போட்டோன்னா நல்லாயிருக்கும். மட்டன் குழம்புக்கு பார்த்திங்க அப்படின்னா அன்றைக்கி நாங்கள் தனி கறியாக தான் மட்டன் வந்து வாங்கியிருந்தோம். சிக்கனும் வந்துட்டு 1/2 கிலோ சிக்கன் வந்து பொடி மாஸ்க்காக வாங்கியிருந்தோம். மட்டன் வந்து இங்கே தனிக்கறி எவ்வளோ ரேட்டு சென்னையில் அப்படின்னா அரை கிலோ 550 ரூபா, அதாவது ஒரு கிலோ 1100 ரூபா விற்கிறாங்க. அன்றைக்கி நாங்கள் அரை கிலோ வந்து வாங்கியிருந்தோம் மட்டன். அப்புறம் சிக்கன் வந்து ஒரு அரை கிலோ 100 ரூபான்னு நினைக்கிறேன் அன்றைக்கி சிக்கன் ரேட்டு அரை கிலோ. அப்புறம் சூப்புக்கு வந்துட்டு 150 ரூபாய்க்கு எலும்பு வாங்கி இதெல்லாம் தான் போட்டு அன்றைக்கி நாங்கள் செஞ்சோம். பொடி மாஸ்க்கும் சிக்கன் ஒரு சைடு வெந்துட்டுருக்கு, சூப்பும் ரெடி பண்ணியாச்சு. பசங்களுக்காக கொஞ்சம் சிக்கன் மட்டும் எடுத்து ஃப்ரை பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருந்தோம். கறி வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக அம்மா எடுத்து வச்சுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதையும் வந்து வேக விட்டுற போகிறாங்க. ஸோ அன்னைக்கு நமக்கு ஆர்டருக்குன்னு வந்தது பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் 8 குழம்பு வந்து ஆர்டர் வந்து இருந்துச்சு. ரசமும் 8 பேக்கெட் ரசம், பொடி மாஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 பேக்கெட் பொடி மாஸ் வந்து வந்துருந்துச்சு. சூப்பு 11 சூப் ஆர்டர் வந்துருந்துச்சு. எல்லாத்துக்கும் தான் வந்து அந்த டைம்குள்ளே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். கரெக்டாக 1 o'clockக்குள்ளே செஞ்சு முடிச்சிட்டோம். 10 மணிக்கு தான் போய் வாங்கிட்டே வந்தாங்க என் ஹஸ்பண்ட். 10, 10:15க்கு வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா ஆளுக்கு ஒரு வேலையாக பார்த்து செஞ்சு முடிச்சிட்டோன்னா டக்குன்னு வந்துட்டு நம்ம செஞ்சு முடிச்சிட முடியும். என்ன ஒரு ட்ராபேக் எங்களுக்கு இதில் இருக்கும் அப்படின்னா ஆர்டர் வந்து நம்ம போட்டிருக்க டைமுக்குள்ளே வராது. ஒரு சிலர் மெசேஜஸ் வந்து பார்க்க மாட்டாங்க, இப்போ தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டும் அதுக்கப்புறமும் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வர்றப்ப லாஸ்ட் டைமில் பார்த்து கேட்குறவங்களுக்கும் கொடுக்க முடியாமல் போயிடுது. நம்ம வந்து குவான்டிட்டி கொஞ்சம் சேர்த்து வச்சுருந்தோம் அப்படின்னா கொடுக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா சூப் வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்குது. அன்னைக்கு சூப் வாங்கினதில் ஒரு அம்மா என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, கொஞ்சம் பெப்பர் கம்மியாகவே கொடுங்கம்மா, நாங்கள் வீட்டில் வந்து எங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கிறோம் அப்படின்னாங்க. அப்புறம் தான் நானும் யோசித்தேன், குழந்தைங்களுக்கும் வந்துட்டு நிறையா பேர் கொடுப்பாங்கல்ல, ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்டோன்னா அவங்களுக்கும் ஈஸியாக இருக்கும்ல, தேவைப்படுறவங்க பெப்பர் போட்டுக்கட்டும் அப்படின்னு சொல்லி தான் அப்படி இது பண்ணோம்.
இப்போ காட்டுறது பார்த்திங்க அப்படின்னா நான் இந்த மாதிரி தான் வந்துட்டு ஒவ்வொருத்தராக ஆர்டர் கொடுக்க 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 எழுதி வைப்பேன். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி கேட்பாங்கல்ல. ஸோ நமக்கு வந்துட்டு மெசேஜை பார்த்து ஃபாலோ பண்ணுறது அப்படிங்கிறது கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம நோட்டில் வந்து தனித்தனியாக ஃபஸ்ட்டு ரஃப் காப்பி மாதிரி எழுதி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு வீட்டுக்கும் என்னென்ன அப்படின்னு சொல்லி செப்பரேட் செப்பரேட்டாக எழுதி வைப்பேன். ஸோ இதை வந்து ஒரு ஃபாலோ பண்ணி மெயின்டைன் பண்ணுறதே வந்துட்டு அவ்வளோ பெரிய வேலையாக இருக்கும். இப்போ குழம்புக்கு மசாலா வந்து அம்மா வதக்கி வச்சுட்டாங்க, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் குழம்பு மட்டும் நம்ம மசாலா அரைச்சி ஊற்றிட்டோம் அப்படின்னா குழம்பும் ரெடி ஆயிரும். சரி, ஒரு சைடு வந்து அம்மா அந்த குழம்பு மட்டும் செய்யணுமா, நான் வந்து என்னோடய பேக்கிங் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பொடி மாஸ் வந்து எல்லாத்துக்கும் ஈக்குவலாக ஒரே அளவாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி பாக்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போவும் மெஷர் பண்ணி தான் நான் கொடுப்பேன். அப்போனா எல்லாத்துக்குமே ஒரே அளவாக நம்ம கொடுக்க முடியும் அப்படிங்கிறனால ஃபஸ்ட்டு பொடி மாஸ் வந்து கட்டி முடிச்சிட்டேன். இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா சூப்பு 200 ml வந்து சூப் கொடுக்குறதா வந்து சொல்லியிருந்தோம். ஸோ இதுக்குன்னு ஒரு கப்பு இருக்குது, 200 ml cup தனியாக இதுக்குன்னே வச்சுருக்கோம். ஸோ அதில் வந்துட்டு அளந்து அளந்து ஊற்றி இந்த மாதிரி ஃபாயில் கவரில் வந்து கட்டிட்டேன். ஏன்னா சூடாக இருக்குது சூப்பு, அதனால் ஃபாயில் கவரில் சூப்பு ஃபுல்லாக கட்டி முடிச்சாச்சு. அடுத்து ரசம், கல்யாண வீட்டு பருப்பு ரசம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடு ஆறிடுச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டே நம்ம பருப்பு ரசம் தானே செஞ்சோம், சூடு ஆறிடுச்சு. அதனால் நார்மல் கவர், இந்த சட்னியெல்லாம் ஊற்றி கொடுப்பாங்களா, கடைகளில் கொடுப்பாங்களா, அந்த கவரில் வந்துட்டு நான் ரசத்தையும் கட்டி முடிச்சிட்டேன். நம்ம சமையல் செய்கிறது எந்த அளவுக்கு வேலை டைம் இழுக்குதோ அதே மாதிரி இந்த பேக்கிங் பண்ணுறப்போ நமக்கு டைம் இழுக்குது. ஏன்னா நம்ம பேக்கிங்க்கு வந்து நமக்கு அந்தளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைல்ல, ஒன்று ஒன்று செய்ய செய்ய தானே எக்ஸ்பீரியன்ஸ் வரும். நெக்ஸ்ட்டு பேலன்ஸ் குழம்பு மட்டும் தான் ரெடி ஆகணும். குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னா பேக் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ குழம்புக்கு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஒவ்வொருத்தவங்களுக்கும் 5 பீஸ் மட்டன் பீசஸ் போட்டு கூடவே உருளைக்கிழங்கு தேங்காய்லாம் போட்டு கொடுத்து முடிச்சிட்டோம்.